ஹாய் மக்களே, நம்ம கார்ட்டூன் சேனலில் 2 வீடியோ போட சொல்லி தினமும் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. வீடியோ வந்து எனக்கு வந்து முன்னாடி மாதிரி பண்ண முடியல. ரீசன் என்னென்னா, எனக்கு ஜனவரி மாதத்துலேருந்தே செம்ம ப்ராப்ளமாக போயிட்டுருக்கு. அதனால என்னமோ எனக்கு 2 வீடியோ பண்ண முடியல. முன்னாடிலாம் 2 வீடியோ வந்து எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போலாம் எனக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். சரி, கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆன அப்புறமா ஊருக்கு வந்துட்டதுக்கு அப்புறமாவது கொஞ்சம் சரி பண்ணிடலான்னு நினச்சேன். இங்கே வந்ததுக்கு அப்புறமா வேலை எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. ஸோ நமக்கு வந்து எல்லாத்தையுமே பார்க்கணும். நம்ம வேலை வேலைன்னு வேலையை மட்டுமே பார்க்க முடியாது. நமக்குன்னு ஒரு குழந்த இருக்குது. அந்த குழந்தைய அடுத்து ஸ்கூல் சேர்க்கணுன்னா அதுக்கு கொஞ்சம் படிக்க வைக்கணும், வேலைலாம் இருக்குது. அதனால என்னமோ தெரில, கொஞ்சம் வேலை கரெக்டாக போயிட்டே இருக்குது. என்னால் வந்து அதை பண்ண முடியல. நான் 2 வீடியோ பண்ணணுன்னு தான் நினச்சேன். இந்த மாதம் 1ஆம் தேதியில இருந்தாவது 2 வீடியோ போட்டுடணும்னு நினச்சேன். ஆனால் ஒரு வீடியோ பண்ணுறதுக்கே ஈவினிங் 4 மணி வரைக்கும் ஆயிடுது. நான் உங்களுக்கு எப்போ வீடியோ போடுறேனோ அப்போ தான் நான் வேலையை முடிச்சிருக்கேன்னு அர்த்தம். கார்ட்டூன் வீடியோ வேலையை அதை முடித்தா நான் உங்களுக்கு அடுத்த ஸ்பாட்லேயே உடனே அப்லோட் பண்ணி பப்ளிக் பண்ணிவிட்டு தான் மறு வேலை பார்ப்பேன். ஏன்னா அதுக்கு எனக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்குது. மற்றபடி எக்ஸ்ட்ரா என்னால் பண்ணவே முடியல. ரெண்டாவது வீடியோவுக்கு ஸ்டெப்பே எடுத்து வைக்க முடியல. ஏன்னா ஈவினிங் ஆயிடுது. அதுக்கப்புறம் பாப்பாவை கொஞ்சம் நேரம் உட்கார வச்சு அவளுக்கு படிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் வீட்டு வேலை பார்க்கணும். ஸோ இதெல்லாம் போகும்போது அப்படியே கரெக்டாக ஆயிடுது எனக்கு. அதனால தான் எனக்கு ரெண்டாவது வீடியோ பண்ண முடியல. அதே போல் நம்ம இப்போ மாதிரி ஸ்டோரி வந்து முன்னாடி ஒரே இடத்துல நின்று அந்த கும்பலாக பேசி அப்படியே முடிச்சிருவோம். இப்போ அப்படி இல்லை. நம்ம லொக்கேஷன் மாற்றணும், வேறு வேறு கேரக்டர் இன்சர்ட் பண்ணணும், நிறையா இருக்குது. நீங்கள் ஒரு 10-15 நிமிஷம் வீடியோ பார்க்குறதுனால, ஓ இந்த 10-15 நிமிஷம் தானே, அதை உடனே பண்ணி போட வேண்டியதானே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஆகுன்றது பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதை பண்ணதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நிறைய இருக்குது. அது வீடியோக்கு கதை யோசிக்கணும். அதை கரெக்டாக உங்களுக்கு நான் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறத விஷுவல் இருக்கா, அதை உங்களுக்கு விஷுவலாக கொண்டு வரணும். அதெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கோவப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் 2 வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இன்னொன்று என்னென்னா, முன்னாடிலாம் ஒரு 10-12 நிமிஷம் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவுக்கு பண்ண ஆரம்பிச்சிடுவேன். இப்போ ஒரு வீடியோவே 10-15 நிமிஷத்துக்கு மேலே பண்ணுறதுனால என்னமோ அது இன்னும் கொஞ்சம் டூரேஷன் அதிகமாகிறதுனாலயே இன்னும் டைம் பற்ற மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு 10-12 நிமிஷம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம், ஏன்னா எனக்கு அப்படி 10-12 நிமிஷம் பண்ணால் வீடியோ வந்து சப்புன்னு முடிஞ்ச மாதிரி இருக்குது. வச்சா என்னடா சட்டுன்னு முடிஞ்சிருச்சு, அதில் ஒரு கதையே இல்லாத மாதிரி இருக்கே, சரி அப்போ கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் லென்த் பண்ணுவோம் அப்படின்னு அதை லென்த் பண்ணும்போது இன்னும் ரெண்டாவது வீடியோ வந்து பண்ணதுக்கு டைம் கிடைக்காம போயிடுது. ஒருவேளை 10-12 நிமிஷம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டோரி அதோட கண்டினியூட்டி அடுத்து போட்டுடலாம் அப்படின்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணால் ஒரு வேளை பண்ணலான்னு நினைக்கிறேன். நான் என்னால் எவ்வளோ எஃபெக்ட் போட்டு எனக்கு 2 வீடியோ முடிஞ்சால் நான் போடுறேன். வீடியோ போடலை வீடியோ போடலைன்னு சொல்லிவிட்டு அவ்வளோ கோவப்படாதீங்க. நிறைய பேர் நான் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். நீங்கள் ரெகுலராக வீடியோ போட மாட்டீங்க, உங்கள் சேனலை நான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுவேன் அப்படின்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க. நமக்கு என்னடா தினமும் வீடியோ போட்டுட்டு தானே இருக்கோம், இவங்க ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. தயவுசெய்து வீடியோ நான் தினமும் போட்டுட்டு தான் இருக்கேன். அதாவது ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம ரெகுலராக வீடியோ போடுறோன்னே தெரியும். ஸோ ஒழுங்காக வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சும்மா மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள்.
அவ்வளோ ரெண்டு வீடியோ போடுங்கன்னு தான் கமெண்ட் பண்ணுறாங்களே தவிர யாரும் வீடியோ நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ண மாட்றாங்க.